வணக்கம் நண்பர்களே, மேய்ச்சலுக்கு போகிறோம். ஹேய் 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 ஹேய், உடம்பு ஊர் தாட்டுங்க எல்லாருக்கும். போ, குளிக்க வைக்கணும் அவங்கள. வெயில் காஞ்சா தான் குளிக்க வைக்கணும். ஹேய், ரோடு கிராஸ் பண்ணுற வரைக்கும் கொஞ்சம் இதுவாக இருக்கும். நம்ம போக சொல்ல தான் வந்துனே இருப்பாங்க, புரு புரு புருன்னு. போ. ஹேய் ஹேய், எல்லாம் ஆள் பயமாத்திட்டாங்கட்டி ஆள் கூடவே இருக்கணும். இருந்தாங்க கொஞ்ச நேரம் இப்படி போகக்கூடாது. இந்த பக்கம் வந்து பின்னாடியே வந்துச்சுங்க. அப்படி எப்படி தான் பார்த்துட்டு வருதுங்கன்னு தெரியல. முதல்ல வேப்பந்தழையும் முதல்ல வேப்பந்தழை வெட்டி போடுவோம். கொடி வரத்தில் பார்த்துக்கிறேன். வேப்பந்தழை வெட்டி போட்டு அப்புறம் தான் கொடிக்கு போகணும். எடுத்தோடனே கொடி வெட்டினாக்கா வேப்பந்தழை தோண மாட்டேன்றாங்க. ஹேய் போகல, முன்னால் அவன் நிற்கிறான். ஹேய் ஹேய், அப்படி போ நேரா ஒட்டக்கான். ஏன் மடக்கி மடக்கி மேய்ச்சிக்கினே போவோம். நேராக போனால் போய்க்கினே இருக்குதுங்க. நின்னே மேய மாட்டேங்குது. பாதி அந்த பக்கம் போய்க்குதா? போ போ, நேராக போ, போ, இப்படி உள்ள போ. விட்டா போய்க்கினே இருக்கிறீங்க. ஆ மயில, ஏய் போ குட்டியம்மா, அப்படி போ.
முதல்ல கொடி வெட்டி போட்டால் வேப்பனை தோண மாட்டேன்றாங்க. அதுதான் ஃபஸ்ட்டு வேப்பனை வெட்டி போட்டு அப்புறம் கொடி வெட்டி போடணும். அங்கே ஒரு போத்துக்கு இது பார்த்துட்டு வந்துக்கிறேன். துண்ணுங்க, வேப்பனை தான் துண்ணணும். முக்கிங்க அந்த அவனு இங்கே ஒரு கும்பல், அங்கே ஒரு கும்பல். ஏய் ரோசி, காலி பண்ணால் தான் நான் போவேன் அந்த இடத்த விட்டு. அப்போ தான் கொடி வெட்டி போடுவேன். சீக்கிரம் துண்ணுங்க. தாயா அப்படியே இருக்குது, இதுலேயும் இருக்குது, இதுலேயும் கிடையாது. ரிட்டர்ன் மறுபடியும் இங்கே தான் வரணும். துண்டிங்கன்னா ஓட்டுன்னு வர மாட்டேன், துணெல்லாம் ஓட்டுன்னு வந்து விடுவேன். என்ன பண்ணுற தங்கா? சொஞ்சிங்கிறா தங்கா, தங்க பொண்ணை தங்கா என்ன துணு துணு. ரிட்டர்னுக்கு எதாவது அடிப்பேன் கையில். போய் போய் துணுங்க. எங்கெங்கே ஓடி கிடக்குறீங்க? அது வேணால் வெட்டி போட்டால் அதை போய் துணுவீங்க. அது வெட்டி பார்த்து இனிக்குது, நான் வெட்டி போகிறது கசக்குதா? காலி பண்ணாதான். ஆமாக்காரா குட்டியாம்மா, உனக்கு வேப்ப நிறையா இறங்காது. ஆ தலை எப்படி இருக்குது? நல்லா முத்தி போய் தொன்னான்னா ரிட்டன் தான் வரணும் போல இருக்குது. தொண்டு வரைக்கும் துண்டுட்டான். கொடி காட்டிட்டா இதை துண்ண மாட்டாங்களேன்னு பார்க்குறேன். ஏய் ராசாத்தியே, சரி அப்படி கேட்போம். ஏய் ஏய் வெள்ளை கிளம்புவோம், போய் வந்து பார்க்கலாம். வந்துவிட்டோம். இதை தான் வெட்டி போட போகிறேன். அடியில் கற்றுலாம் தோண்டிட்டோம், தோண்டதுக்கு அப்புறம் வெட்டி போட்டுடலாம். ஏய் தூக்கி போட்டு தோண்டியா தொல்லாம், ஒரு இடமா நின்று தோணாது. கீழே காலி பண்ணிச்சுன்னா வெட்டிடலாம். குட்டியம்மா அப்படி வா, போங்க. ஏய் இப்படி வா, எங்கேயோ போய் நடக்கிறீங்க. குட்டியம்மா உள்ளே போடி என்னண்டா. ஹ வெட்டியாச்சு. அந்த சைடில் வேறு இருக்குது, இப்போ சீர் பண்ணணும். முள்ளாக இருக்குது, க்ளீன் பண்ணிட்டு தான் அந்த பக்கம் வரணும். முதல்ல எங்கள் கத்தை தோண்டிட்டோம். ஹ மொத்த கொடி அடியில் தான் கிடக்குது. காலை தூக்கி போடணும்னு சொல்லலாம், தூக்கி போடாதுங்க. சீக்கிரம் துணுங்க, அந்த சைடு இருக்குது. அடியில் தான் போய் எழுந்துக்கிச்சு. குட்டியம்மா கால் தூக்கி போடா. துணுங்க துணுங்க சீக்கிரம் துணுங்க. ஹ குட்டிங்களை உள்ள போய் மாட்டிச்சுன்னு நினைக்கிறேன். மயிலே கால் மாட்டிச்சா குட்டியம்மா? இந்த பக்கம் வெயிட் பண்ணிக்கிறேன். அந்த பக்கம் தோண்ட தோண்டும், அந்த பக்கம் கொஞ்சம் தாங்க. இது கையில் கையில் காதை பிடிச்சி கடிக்கும். ஆ ஆ காலி பண்ணிட்டாங்க அந்த பக்கம். கால் தூக்கி போடு வேலை, எல்லாம் தூக்கி போடாதீங்க. ஹேய், காலி பண்ணிட்டு இந்த பக்கம் வந்துட்டோம். அந்த வேப்பில் வேறு ஆடு ஒன்று துண்டுக்குதுங்க. காலையில் வெட்டி போட்டோம் அது. ஹேய் போகலாம். ஹேய் பாய் ஃப்ரெண்ட்ஸ். ஹேய், எங்கே போனாலும் நாய்ங்க தொல்லை தாங்க முடியலப்பா. இன்னைக்கு ஜாக்கியும் வரல, ஜூலியும் வரல. எங்கள் வீட்டுக்கு வீட்டை கத்துனால வரமாட்டாங்க வீட்டில் இருந்தா அது. ஹேய் ஹேய் போ போ போ. போகிற வாரம் போச்சு, நாலு தூரம் வர மாட்டான்னு தெரியல. இந்த வீடியோ இத்துடன் முடித்துக் கொள்கிறேன்.